ஆனால் மலை மீது ஏறி வருவதற்கே ஒரு அனுபவம் வேண்டும் ஏறி வந்து இங்கே அமர்ந்து தன் யோகத்தினால் தான் கண்ட மூர்த்தியை உலக மக்களுக்கு காட்டிய அற்புதமான அவதார புருஷர் தான் இங்கே நமக்கு எழுந்தருளி அருள் புரிந்து கொண்டிருக்கிற பாம்பாட்டி சித்தர் அந்த பாம்பாட்டி சித்தர் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மலையாகிய இந்த மருத மருதாச்சல மூர்த்தி நமக்காக இங்கே எழுந்தருளி அருள் புரிகின்றார் அழகான தெய்வம் அற்புதமான தெய்வம் இந்த முருகப்பெருமானை பார்க்கிற போது எத்தனை பேர் அவனை ரசித்து பார்க்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை நான் ஒவ்வொரு முறையும் முருகனை பார்க்கிற போது அவன் புதிதாகவே நமக்கு காட்சி தருவான் கந்தன் என்றும் புதியவன் என்று எழுதிய வார்த்தை நூற்றுக்கு நூறு உண்மை அவனை ஒவ்வொரு முறையும் பார்க்கிற போது விட இப்போது இன்னும் இளமையாக இருக்கிறானே என்கின்ற தோற்றம் அவனுடைய முகத்தில் இருந்து கொண்டே இருக்கும் நமக்குதான் நாளாக நாளாக வயசாகிட்டே இருக்கும் ஆனால் அவனுக்கு என்னைக்குமே வயசாக அதனால பேர் என்னன்னு வச்சுட்டாங்க குமரன்னே வச்சுட்டாங்க அவன் என்றும் இளமையானவன் அழகானவன் அதுவும் இந்த மருதாச்சல மூர்த்தி யோக மூர்த்தி என்பதற்கு இணங்க நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க முருகப்பெருமானுக்கு இங்க மூலஸ்தானத்துல இருக்கிற சுவாமிக்கு பின்னாடி ஒரு குடுமி இருக்கும் சுவாமிக்கு பின்னாடி நிறைய பேருக்கு தெரியாது பின்னாடி நம்ம பாக்குறது இல்ல இல்ல அதனால தெரியாது சுவாமிக்கு பின்னாடி வந்து ஒரு குடிமி இருக்கும் இவர் யோகமூர்த்தி இவர் பின்னாடி ஒரு சிந்தோட இருப்பார் குடிமையோட இருப்பார் ஒரு கால பின்னாடி வச்சிருப்பார் இடது கால பின்னாடி வச்சிருப்பார் வலது கால வலது கால இப்படி முன்னாடி வச்சிருப்பார் எதுக்காக ரெண்டு காலையும் ஒன்னா நேரம் வச்சு நிக்க வேண்டியதான ஏன் ஒரு காலம் முன்னாடி வச்சு ஒரு கால பின்னாடி வச்சிருக்கிறாருன்னா நம்மளே பிரச்சனைன்னா தான் சாமிக்கிட்டே போவோம் நல்லா இருக்கும் போது யாரும் சாமியை நினைக்கவே மாட்டோம் பிரச்சனைன்னு ஒன்னு வந்துருச்சுன்னா ஐயோ முருகா உனக்கு அறிவு இருக்கா புத்தி இருக்கா நீ என்ன கடவுளா நீ என்ன காப்பாற்ற மாட்டேங்கிற உனக்கு இருக்கா காது இருக்கான்னு எவ்வளவு எல்லாம் திட்ட முடியுமோ அவ்வளோலாம் நல்லா திட்டுவோம் நம்ம கூட நிறுத்திட மாட்டோம் வாயா வந்து என் பிரச்சனையை தீர்த்து தொலையேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லா திட்டையும் கேட்டுக்கிட்டு நம்ம அப்பா அம்மா எப்படி நம்மளுக்காக ஓடி வந்து நிற்பாங்களோ பிறதிதோறும் தாய் தந்தையாக இருக்கக்கூடிய அந்த முருக கடவுள் என்னதான் நாம திட்டினாலும் என்னதான் கொஞ்சினாலும் வான்னு சொன்னோடனே இந்த தூக்கி ரெடியா முன்னாடியே வச்சிருக்கிறாராம் நீ கூப்பிட மாட்டியா நீ கூப்பிட்ட உடனே நான் வர்றதுக்கு தான் தயாரா நிக்கிறேன் இந்த ஓட்ட பந்தயத்துல ஓடுறவங்க எப்படி ஒரு கால முன்னாடி வச்சுட்டு தயாரா சுட்ட உடனே ஓடிடுவாங்களோ அது மாதிரி நீ வா அப்படின்னு சொன்ன அவர் வந்துருவாராம் அதனால தான் வருதாச்சல மூர்த்தி ஒரு காலை முன் வைத்து என் பக்தன் எப்போது என்னை அழைப்பான் அவனை தேடி நான் புறப்பட்டு வருவேன் என்று நமக்காக இங்கே எழுந்தருளி இங்க திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை உங்களோடு இணைந்து இந்த திருக்குற நன்னீராட்டு பெருவிழாவில் கலைந்து கொள்வதில் வேறு மகிழ்ச்சி அடைகின்றேன் இங்கே நமக்காக பல்வேறு திருத்தலங்களிலே இருந்து ஓதுவா மூர்த்திகள் இங்கே